முருகா, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்.
முருகா, எவனோ எல்ஐசியில பணம் போட வந்திருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? எல்ஐசியில பணம் போட வந்தியா?
இல்ல, வீடு வாடகைக்கு வேணும்.
வேற எதுக்கு வந்த? வீடா? உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
ஒன்னாம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன
நம்பர் ஒன் கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் டூ, செவரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் த்ரீ, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் போர், எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் ஃபைவ், வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்த அளவுக்கு நீங்க அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னேன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு.
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சிய. போடா,
முக்காலா முக்காபலா லைலா லைலா முக்காலா முக்காபலா லைலா லைலா.
என்ஜாய்.
அரபி கடலோரம் ஒரு அழகிய கண்டேனே. என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினே இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏடா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
ஓஹோ,
அந்த ரெண்டு நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு.
What is the time yeah?
நேன்யா Yeah yeah கோயா wait yeah
Oh, it's already late yeah. Oh, discipline yeah.
let's move yeah.
தாத்தா, நீங்க வச்சு கொடுத்த கடை இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும்.
முத முதல்ல ஆபீஸ் போறீங்க, ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முத முதல்ல வேலைக்கு போறாரா?
அது இல்ல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவனை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? ஐம்பது பைசா எழுபத்தஞ்சு பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
டேய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move.
இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மாதிரி தரம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட்டு போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்க தலை வச்சு ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly five o'clock, I mean சரியா அஞ்சு மணிக்கு என்ன எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில ஒன்பது மணிக்கு படுத்து தூங்குற நாயி அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா. ம், என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்து இருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா?
ச்சே, ஆபீஸ் தானே ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்ல இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
பத்து வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி இங்கு தடவி இருப்பானோ? ச்சே இருக்காது. ஏழு கழுத வயசாச்சு, வேலை இல்லாமலா இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
ஆ, நல்ல சென்ட்ரா நேரம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்க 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 வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் பியூன் வந்தான். ஆறு மணி ஆச்சு ஆபீஸ போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய்,
நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா
மணி ஆறாக போகுது, பார்க்க போட்டணும், போட வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா உங்க ஆபீஸ்ல எப்படி?
அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம். பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. பத்து வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே எந்த நேரத்துல என்ன பாடுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா என்ன இன்னைக்கு ஒரே டிப்டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு டூர் போவேன். அங்க இருக்கிற பிகர்கள் எல்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாத சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman. Hello hello sir, sir sir, hello, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங், என் பிக்சர் கெடுத்தாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாடா?
ஐயோ நான்சென்ஸ்.
போடா போடா.
அழுகுனே ஆட்டம் ஆடக்கூடாது. அக்கா ப்ளீஸ் நான் ஆடணும்.
ஜம்ப்.
என்ன மிஸ்டர் கோபால், ஏன் இப்படி அலறுங்க? ஏன் இப்படி அலறுங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்கு? இன்னும் கொஞ்ச நேரம் எல்லாம் முடிஞ்சு போயிரு.
என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இந்த தப்பட்டி அடிக்கிறவன் சங்கு இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு
உங்களுக்கு தெரியாதா கதை? நேத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான். அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள ரெண்டு சோப் காலியாச்சு. குளிச்சு முடிஞ்ச உடனே நடுக்க ஆரம்பிச்சு வந்தான். நடுகிறா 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 நடுங்கிக் கொண்டே இருக்கிற ஜல்லு.
அக்கா அந்த மோதிரம் அது வந்து மோதி விழுந்திருப்பாருன்னு சொல்றான்.
என்னது மோதிரமா? மோதினா பின்ன விட மாட்டாங்களா மேடம்? எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒண்ணும் நடக்கல. ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்தை பாருங்க. எங்க கைய காட்டுங்க. இதான் சான்ஸ், ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொழைக்கிறதும் பொழைக்காது எந்த கையில தாமா இருக்குது.
பாலு பாலு,
யாரது?
முடியலையே, முடியலப்பா.
பாலு, பாலு.
யாரது பேயா?
இல்ல, நான் சுமித்ரா.
ரெண்டு ஒண்ணு தானே. அப்பா.
அக்கா, பக்கத்துல போய் உட்காரு. சரிடா.
ஐயோ, தாங்க முடியலையே.
அக்கா, தலை எடுத்து மடியில வச்சுக்கோ.
அப்பா, மெதுவா மெதுவா.
தைலத்தை நல்லா தேய்.
ஐயோ தாத்தா, நீங்க போன இடத்துக்கு என்னைய கூப்பிடுறீங்களா? வந்துடவா?
இல்ல பாலு, நான் இருக்கேன் பாலு.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே. ஐயோ,
எங்க அம்மா கூட இதேதான் தேய்ப்பா. ஓகே, பத்திக்கிச்சு பிச்சுக்குவோம்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் உன்ன கேக்கலையா? உன் ஃப்ரெண்ட் பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரு ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ், தப்பிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மாண்டே இருக்க.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே, அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ, அடாடாடா, ஐயோ ஐயோ ஐயோ.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே. ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கம் ஆன் என்ஜாய்.
ஒரு கை தான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டுல எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ
அவங்களாம் ஒரு ஐம்பது அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
ஆ
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குடிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it!
ஏய், என்ன ரேட்டு?
சார் கதை கொஞ்சம் ஒத்துழைக்கிறேன் சார்.
இந்தா.
சார் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார்.
ஆ ஆ சரி,
ஒரு ரூபாய் நீங்களே வச்சுங்க சார். ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்களே வச்சுக்கிறீங்களே.
இந்தா நாயே.
What is the problem?
All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
Yes.
யார் சார் வரு?
இவரை தெரியல? ஏய், இவரை தெரியல?
தெரியலையே
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழே, கீழே போடா.
சார். என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க.
சரி, கால் வைக்கிறேன். இவன் ஒரு கஸ்டமரா? இவனே சட்டை போட மாட்டான், இவன் கிட்ட செலவுக்கு போட போறான். இவன் ஒரு கஸ்டமர், இது ஒரு கன்சர்ன். கொண்டாடா, போடா நாயே.
வாங்க இந்தாங்க.
ஆ கா கா கா
ஐ வீட்டு இட்லி.
கா கா கா.
ஹலோ, கூப்பிட்டீங்களா?
நான் காக்காயை கூப்பிட்டேன்.
நீங்க என்ன காக்கா வராதுங்க, நான் போயிடுறேங்க, நீங்க போங்க.
நீ இருந்தா மட்டும் வந்துருமா? நான் போறது இருக்கட்டும். இன்னைக்கு தேதி அஞ்சு, சாயங்காலத்துக்குள்ள வாடகை பணம் வரணும், ஞாபகம் இருக்கட்டும்.
வாடகை தானுங்க கொடுத்துட்றேன். பெரிய பக்கிங்ஹாம் பேலஸ் வாடகை கேட்க வந்துட்டாளுங்க. ம், வைக்கிறதா வைக்கிறாளுங்க, சட்னியோட வைக்க கூடாது. ஆ, நீயா
மனுஷனா பிறந்துட்டு எனக்கு வச்சு இட்லி திங்கிறியே, இது உனக்கே நியாயமா?
என்ன திட்டுறியா? நான் ஒன்னும் அவ்வளவு இறக்கமில்லாதவன் இல்ல. Fifty fifty. உனக்கு ஒரு இட்லி, எனக்கு ஒரு இட்லி. வரட்டுங்களா?
Thanks பா.
பாலு பாலு, இங்க இட்லி வச்சிருக்குமே, எங்க?
அது காக்கா தின்றுச்சு.
காக்கா தின்றுச்சா? பத்து வருஷமா இங்கேயே இருக்கிற, எனக்கு தெரியாத காக்காயா? Something wrong.
அட அதை விடுங்க, வீட்டுக்காரமா பேத்தி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை தரணும்னு சொல்லிட்டு போச்சு.
வாடகை கொடுத்துருவோம், கொடுப்போம்.
என்ன கொடுக்க வேண்டாமா?
இல்ல வாடகையை நீங்க கொடுக்கறீங்க, இல்ல நான் கொடுக்கறேன், இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறோம்.
என் பேங்க் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஓபன் ஆயிடும். உங்களுக்கு?
My bank is always open. வாங்க பேங்க் போலாம்.
வாயா
நான் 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 போலீஸ்னா
வாயா வா வா.
நோ நான் கோச்சிக்காதீங்கண்ணா, ஒரு நூறு ரூபாய் சில்லறை கொடுங்கண்ணா.
யோ என்னையா, நான் யாரு? டிராபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஏமாந்தா கூட டிராபிக் ஜாம் ஆயிரும்.
நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, நான் ஊருக்கு புதுசுண்ணா, யாரும் தர மாட்டேங்கிறாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஐயோ, அந்த சைக்கிள் ஷாப்ல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவங்க நாளைக்கு போயா.
தேங்க்ஸ்ண்ணா.
அஞ்சு ரோடு மேல பிச்சை எடுக்க போல. ச்சே.
ஒரு சைக்கிள் குடியா?
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை எங்க எப்படியா சைக்கிள் தர்றது?
நீ கூட எனக்கு யாருன்னு தெரியாது, நான் வந்து உங்க சைக்கிள் கேட்கல, கொடுத்தாதான் என் பழக்கமாகும்.
எனக்கு பழக்கமெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ போ.
ம், அந்த டிராபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு, அவர் என் மச்சான்.
அவரே சொல்ல சொல்லு, சைக்கிள் தர்றேன்.
ஏனுங்க மச்சான்?
என்னையா? ஏன் சார் குடுக்கலாமா? யோ, அவனுக்கு கொடுத்து தொலையா. Okay okay okay.
என்ன எடுத்துக்கிட்டுமா?
நீ வந்த நேரம் என் கடையில இருக்கிற எல்லா சைக்கிளும் வெளியே போயிடுச்சு. நேத்தான் ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் அசத்து.
வாடகை ஓகே.
போலீஸ்கார மச்சான் லூசா இருப்பான் போல.
சபா, இந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பஸ் கண்ட்ரோலே பண்ணலாம். என்ன பஞ்சரா? இல்ல சார், பெண்ட் எடுக்கிறேன். வீலுக்கு தானே? ஆமா, வீட்டுல விசேஷமா? மச்சான் வந்திருந்தாரு. எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுடா. விளையாடா சார். சேஃப் சட்டை போட்டவரு உங்க மச்சான் சொன்னாரு. நான் எங்க இருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்கள்கிட்ட கேட்டேன். நீ குடுன்னு சொன்னீங்க. என்னோட புது சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இந்நேரம் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துப்பார் சார். டேய், நான் அவனுக்கு நூறு ரூபாய் சில்லறை கொடுக்க சொன்ன உன்னைய. ஏன் சார், அவன் பக்கம் பாட்டு இருக்கேன் சார். என்னோட புது சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான் சார். போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டுவான்.